துக்க காரியங்கள் வீட்டுக்கு வந்து நம்ம எடுத்துகிட்டு போனால் என்ன பண்ணணும்னா, நம்ம வர வழியிலேயே ஏதாவது அந்த மூணு சந்து பிரிகிற மாதிரி இருக்கும் பாருங்கள், முக்கோட்டு சந்துன்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த இடத்துல உடச்சிட்டு வந்துடணும். அப்போ வந்து எந்த ஒரு பேட் வைப்ரேஷன் நம்ம கூட வந்தாலும் அந்த இடத்துல அது போயிடும்னு சொல்லுவாங்க. அதாவது நம்ம பழம் வாங்கிட்டு வந்தோடனே வீட்டில் வச்சுட்டதுக்கப்புறம் பா ஒரு ஃபைவ் டேஸ் டென் டேஸ் பார்க்கும்போது அந்த பழம் அழுவி இருந்ததுன்னா ஏதாவது ஒரு நெகட்டிவ் வைப்ரேஷன் வந்து கண்டிப்பாக அதில் இருக்கும்னு அர்த்தம். ஸோ அதனால் என்ன பண்ணணும்னா அந்த பழத்தை எடுத்து போட்டு திரும்பவும் இன்னொரு பழம் அதே மாதிரி கோயிலில் வாங்கிட்டு வந்து வாங்கிட்டு வந்து வைக்கணும். அப்படி வைக்கும் போது பார்த்தீங்கன்னா எந்த மாதிரியான ஒரு வைப்ரேஷன் இருந்தாலும் அது அப்சர்வ் பண்ணதில்லை. அதான் நான் சொன்ன பாருங்கள் ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்கே, அது வந்து அப்சர்வ் பண்ணுற தன்மை வந்து அதிகம் உள்ள கனி. அதனால தான் தேவக்கனினே அதுக்கு பேர் வந்தது. ஸோ அதனால் வந்து அது எல்லாத்தையுமே எடுத்துக்கும். அதே மாதிரி காஞ்சதுன்னா வந்து நல்லது. காஞ்சதுன்னா என்ன பண்ணணும்னா நம்ம எடுத்து ஏதாவது மரத்துக்கடியில் போட்டு வச்சிடணும். ஆமாம், புதுசாக இன்னொரு எலுமிச்சை பழம் எடுத்து வச்சுக்கணும். இல்லை பூஜை பண்ணி நிவர்த்தி பண்ணணும் இல்லை, ஏதோ ஒரு விஷயம் நம்மக்கிட்ட இருக்குன்னு தெரிஞ்சுட்டா திரும்பவும் எடுத்துகிட்டு போயிட்டு அதை நம்ம போட்டுட்டு அதுக்கேற்ற மாதிரி நம்ம திரும்பவும் பழம் வச்சு பார்க்கணும். திரும்பவும் அதே மாதிரி நடக்குது அப்படின்ற பட்சத்தில் ஏதோ நம்ம வீட்டில் ஏதோ ஒரு பிரச்சனை இருக்குன்னு தெரிஞ்சுட்டு அதுக்கேற்ற மாதிரி ஜோதிடர்களையோ இல்லை அருள்வாக்கு சொல்கிறவங்களையோ போயிட்டு நாடும்போது அதற்கான தீர்வு வந்து அவங்களுக்கு சொல்லுவாங்க.